திணை அரிசி இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. அதே டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்திருக்கேன். மாவு பச்சரிசி, கடையில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் சரி, ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் சரி, எந்த பச்சரிசியாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒன்றரை டம்ளர் பச்சரிசி சேர்த்திருக்கேன். அது கூடவே வந்து கால் டம்ளர் முழு உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறமாக ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அவல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த அவலும் வந்து இதுலேயே நான் சேர்த்திக்கிட்டேன். லேஸ் அவல் தான் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதையெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இது ஏழு எட்டு மணி நேரம் புளிக்கணும். நம்ம இட்லிக்கெல்லாம் அரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் புளிக்க வைக்கணும். இந்த மாவு வந்து நான் நைட் அரைச்சிருந்தேன் காலையில் டிஃபனுக்காக. இப்போ வந்து இந்த மாவு வந்து புளிச்சிருக்கு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சிருக்கேன். நம்ம ஆப்பம் தான் ஊற்ற போகிறோம். ஆப்பத்துக்கு எப்படி நம்ம வந்து கரைப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஆப்ப சட்டி இருந்தது அப்படின்னா ஆப்ப சட்டியில் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து தோசைக்கல்லையே தான் ஊற்றிருக்கேன். இது வந்து நம்ம சாதாரணமாக ஆப்பமெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, சுற்றி வர ஊற்றிட்டு அப்புறம் நிரவி விடாமல் கொஞ்சமாக நடுவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் மாவு. அந்த மாதிரி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய மெத்து மெத்துன்னு ஆப்பம் ரெடிங்க. நம்ம சாதாரணமாக வந்து ஆப்பம் சொல்கிறத விட இந்த ஆப்பம் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டு, தினை அரிசி அப்படிங்கிறதுனால. இதில் வந்து நான் சமையல் சோடா அப்படின்னு சொல்லக்கூடிய சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்த்தலை. இதில் இருக்கக்கூடிய இந்த வெந்தயம் அவளெல்லாம் சேர்ந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் சமையல் வீடியோஸ் நிறைய இருக்குது. மறக்காமல் ஹைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னுடைய சேனலை, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறாங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.